ஹாஸ்டல் ஹாஸ்டல் கிடந்த இந்த மனுஷனை உள்ளூர் பையில குத்தி போட்டு போயிட்டாங்க. அவங்க கையில கட்ட மலைக்க.
அழுகாதீங்கம்மா, உங்க புருஷனுக்கு ஒண்ணும் ஆகாது.
அண்ணே, வார்டன் பொழைச்சுடாரனே.
என் புருஷனுக்கு ஒண்ணுனா இந்த ஊரு பயலுகளை சும்மா விட மாட்டேன்.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கப்பா. அவங்கள்ட்ட வாங்கி குடிச்ச பாவத்துக்கு ஹாஸ்டல்ல பீங்காலாம் உடைச்சு போட்டது நான் தான்ப்பா.
அரசாங்கத்துல சம்பளத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு விசுவாசமா இருந்து உங்களுக்கெல்லாம் நிறைய துரோகம் பண்ணிட்டேன்டா. ஆமாண்டா குணா, உன் இருக்கா நோட்டை கூட அவங்க சொல்லி நான் தாண்டா தீயில போட்டேன். என்னை மன்னிச்சிருங்கடா, எல்லாரும் மன்னிச்சிருங்கடா.
இன்னொன்னு தெரியுமாடா, மூவேந்திரன் பணத்தை தெரியல, ஜாகிர் மூலியமா அவங்க செஞ்ச சதிதான். பாவமுடா மூவேந்திரன்.
இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரா?
வணக்கம் சார்.
வணக்கம். எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவங்கள சீக்கிரம் பிடிச்சிடலாம். எல்லாரும் தம்பியை பத்திரமா பாத்துக்குங்க. தம்பி ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு. இந்தா. ஹலோ
சார், மன்னாரும் அவன் சேத்தாளுங்களும் வனந்திரப்பட்டில் தான் ஒளிஞ்சிருக்காங்க சார். சீக்கிரம் வந்தா.
நீங்க யாரு? நாலு கான்ஸ்டபிளை ஏத்திக்கிட்டு வனாந்திரப்பட்டலுக்கு வந்து சேருங்க. உள்ளூர் அங்க அங்கதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா?
விடாதீங்க ஐயா அவங்கள. என் புருஷனை குத்துனவங்கள தூக்கி தூக்கல போடுங்க ஐயா.
ஹலோ சார், நான் குணா பேசுறேன் சார். நீங்க வந்துட்டு போன உடனே உள்ளூர் இங்க வந்து என்னை கடத்திட்டு போறாங்க சார். என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க சார். அது அது கோயிலாங்குளத்து பக்கம் சார்.
ஏய் குணா, என்னடா பண்ற?
அவங்கள போலீஸ் பிடிக்கிறதுக்குள்ள நாம பிடிக்கிறோம்டா.
டேய் வாங்கடா பசங்களா.
வாடா ஆண்டி.
ஏன்டா நேரம்?
அவங்கள விட்டுறாத குணா.
மன்னார் கிட்டியா விளையாட்டு.
இனி நம்மள மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாதா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படியும் போலீஸ் நம்மள பிடிக்காம விட மாட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு பேராவது போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம்டா.
மாப்பிள, நான் ஒண்ணுக்கு இருந்து வந்துட்டோமா?
சீ, போடா.
இவன் வேற இன்னும் குத்தணுங்கிறானே.
ஆடி மாப்பிள வா, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம், வந்துட்ட. வேண்டியவன் பேசும்போது வந்தா ஆயுசு கெட்டி, வேண்டாதவன் பேசும்போது வந்தா ம்.